ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா Ford Fiesta 2011 model. அந்த காரை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காக அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய கார் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக நோட்டிஃபிகேஷன்லேயே வந்துடும். ஸோ அது மூலமாக உங்களுக்கு இதுதான் ரீசெண்ட் ரிவ்யூ அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இது வந்து Ford Fiesta TDCI diesel type engine. இது வந்து ஒரு 2011 மாடல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆப்ஷன் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா chilled AC, AC full AC, power steering இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டம் இருக்குது, ரிவர்ஸ் முக்கியமாக ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் இருக்குது. சீட்ஸ் எல்லாமே வந்து லெதரில் தான் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து குட் கண்டிஷனாக தான் இருக்குது. 4 டயர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பக்காவாக நியூ டயராகவே இருக்குது. இது டோட்டலாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 75,800 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் வேல்யூ எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா 2.5 lakhs, 2,50,000 ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் வேல்யூ மட்டும் போட்டிருக்காங்க. இது கலர் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சி கிரே கலர். இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோ ஸ்க்ராச்சஸ், டென்ட் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பாடியில் உள்ள பார்ட்ஸ் எல்லாமே வந்து காரில் உள்ள பார்ட்ஸ் எல்லாமே வந்து எதுவுமே ரிப்ளேஸ் பண்ணலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கார் உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். இது வந்து வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நாகர்கோயிலில் தான் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அது மூலமாக நீங்கள் அதை ரேட்டை வந்து கம்மி பண்ணி பேசணுன்னா பேசிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ
இந்த காரை பற்றின உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு உடனுக்குடன் வந்து அதுக்குண்டான தகவல் வந்து தெரிவிப்போம். மேலும் இதுபோல் நல்ல நல்ல கார் வீடியோவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் இந்த கார் தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Have a nice day. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி ரேட்டை குறைச்சி பேசணுன்னா பேசிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.